Supermarket ஒன்றுக்கு திங்ஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வந்தேன். காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட்டில் கூட ஒன்று எடுத்துக்கொண்டு அப்படியே உள்ளுக்கு போகலாம். செம்ம க்ரௌட், பார்க்குறதுக்கு கடைகளும் அவ்வளோ அழகாக அவ்வளோ ஷோ ஆயிக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விதமான மீன்கள். யாருக்கு சரி இது என்னென்னு தெரிஞ்சால் கீழே கொமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. என்னுடைய ஃபேவரட் ஐட்டம் மைனஸ். வீட்டுக்கு தேவையான சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ண வந்தோம் Supermarket ஒன்று உள்ளுக்கு.
いらっしゃいませ。お預かりいたします。
okay, ஃபைனலாக திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். See you, bye bye.